வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். 20/8/2020க்கான தேங்காய் பருப்பு கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கிணத்துக்கடவில் குறைந்தபட்சமாக 85 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 95 ரூபாய்க்கும், எழுமாத்தூரில் குறைந்தபட்சமாக 97 ரூபாய் 49 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 103 ரூபாய் 85 காசுகளுக்கும், வெள்ளக்கோவிலில் குறைந்தபட்சமாக 68 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 104 ரூபாய் 5 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. வேலூரில் குறைந்தபட்சமாக 95 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 105 ரூபாய்க்கும், முத்தூரில் குறைந்தபட்சமாக 68 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 104 ரூபாய் 5 காசுகளுக்கும், காங்கேயத்தில் குறைந்தபட்சமாக 101 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 103 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. உடுமலைப்பேட்டையில் குறைந்தபட்சமாக 96 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 105 ரூபாய்க்கும், நாமக்கல்லில் குறைந்தபட்சமாக 76 ரூபாய் 55 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 89 ரூபாய் 45 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. பொள்ளாச்சியில் குறைந்தபட்சமாக 95 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 99 ரூபாய்க்கும், ராசிபுரத்தில் குறைந்தபட்சமாக 75 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 99 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.